திருச்சி நாகப்பட்டினத்தை தொடர்ந்து Namakkal ல பிரச்சார பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் விஜய். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரம் Namakkal ல மட்டும் பேசி முடிச்சிருக்கிறாரு. இதற்கப்புறம் வந்து ஒரு கரூர் போகணும். பொதுவாக அந்த கரூர் அப்படிங்கும் பொழுது அங்கே வந்து ஒரு பெரிய ஜாம்பவான் இருக்கார், Senthil Balaji. அவரை மீறி அங்கே வந்து ஒரு செங்கல்ல கூட நகர்த்திட முடியாது அப்படிங்கிறது தான் அரசியல் வட்டாரங்களில் சொல்லப்படுகிற ஒரு முக்கியமான விஷயம். அண்ணாமலைக்கும் அவருக்கும் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். அண்ணாமலை Senthil Balaji யை ஒழித்து விடுவதாகவும் Senthil Balaji அண்ணாமலையை ஒழித்து விடுவதாகவும் ஒரு சபதத்தை போட்டு மாறி மாறி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்த காலமெல்லாம் ஒன்று உண்டு. தினந்தோறும் பத்திரிகைகளில் அவங்க ரெண்டு பேருடைய மோதல் வந்து பெருசாக பேசப்படும். அப்படி இருந்தும் அண்ணாமலையை தாண்டி Senthil Balaji வளர்ந்தார். அண்ணாமலையை தாண்டி அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, அண்ணாமலை பிஜேபியினுடைய முகமாக இங்கே இருக்கார், மத்தியில் ஆளும் ஒரு கட்சியின் முகமாக இங்கே இருக்கும் பொழுது அவரையே அப்படி சர்வசாதாரணமாக தூக்கி வீசினவர் தான் Senthil Balaji. பணபலம், படைபலம், இன்னும் என்னெல்லாம் அவர் பின்னால் பலம் இருக்கிறதோ எல்லா பலத்தையுமே தன்னிடம் வைத்து கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய திறமைசாலின்னு கூட வச்சுங்களேன். ஏன்னா அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு போய் முதல்வருக்கு நெருக்கமான இடத்துல பல சீனியர்களை தள்ளிட்டு உட்கார்றதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதை வந்து Senthil Balaji இந்த நிமிஷம் வரைக்கும் ஸ்ட்ராங்காக வச்சிருக்கிறாரு கையில். ஸோ அப்படிப்பட்ட Senthil Balaji யினுடைய மாவட்டத்திற்கு விஜய் போகிறாரு, கூட்டமே வராது அப்படின்லாம் பேசினவங்க இங்கே உண்டு. Senthil Balaji வந்து எப்படி ஓட்டு போடுவதற்கு ஒரு தொகையை ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குறாரோ அதுமாரி விஜயினுடைய இந்த கூட்டத்திற்கு போகாதீங்கன்னு சொல்லி கூட பல ஆயிரங்களை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் பல பேர் பேசினாங்க. அப்படி இருந்தும் விஜய் போய் திருச்சியில் இறங்கி Namakkal போகிறதுக்குள்ளே காலையிலிருந்தே மக்கள் Namakkal ல கூடிட்டாங்க. எங்கு திரும்பினாலும் மக்கள் தலை தான். திரும்புகிற இடத்துலலாம் குழந்தைகள், பெண்கள், அதாவது வயது வித்தியாசமே இல்லாமல் கூட்டம் வந்து சேர்ந்துச்சு. இதற்கு முன்னால் முத நாளே போய் சில சேனல்கள்லாம் அங்கே போய் இறங்கிட்டாங்க. இறங்கி அப்படி ரோட்டில் போகிறவங்க வர்றவங்கெல்லாம் நிறுத்தி விஜய் தொடர்பாக கேள்வி கேட்கும்போது எல்லாருக்கும் வந்து ஏதோ நாளைக்கு தீபாவளி, நாளைக்கு பொங்கல்ங்கிற ஒரு பரவசம் அவர்களுக்குள்ள இருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சுது. எல்லாத்தையும் தாண்டி ஒரு பெரிய ஹீரோவை நம்ம பார்க்க போகிறோங்கிற எண்ணம் வந்து அதற்குள் ஒளிந்திருந்தது. அதுதான் ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு அரசியல் ரீதியான ஒரு பார்வை இருக்கோ இல்லையோ, அதை தாண்டி விஜயை நாம் பார்க்கணுங்கிற எண்ணம் மட்டும் எல்லாருக்குமே இருந்துச்சு. அது அவர்களுடைய அந்த உரையில் பேச்சில் ஒவ்வொரு முறையும் நம்மளால் கவனிக்க முடிஞ்சுது. இந்த சின்ன சின்ன பசங்கள்லாம் ஏதோ இந்த காலாண்டு விடுமுறை போல இருக்குது, ஏதோ வந்து திமு திமுன்னு நின்றுக்கிட்டு இருந்தாங்க.
இதில் வந்து விஜய் அந்த இதோ வந்துட்டார், இதோ வந்துட்டார், இதோ வந்துட்டாருன்னு இந்த சொர்க்கவாசல் கதவை திறக்கிறதுக்கு காத்திருப்பாங்கல்ல, இந்த மாதிரி அந்த பஸ்ஸோட கதவு எப்போ திறக்கும், அந்த டாப்பு எப்போ திறக்கும், அவர் மேலே வருவாருன்னு காத்துக்கிட்டு இருந்த ஒரு பெரும் கூட்டத்தை நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஒரு வழியாக Namakkal இல் வந்த விஜய் வந்து மைக்கை பிடிச்சார். ஒவ்வொரு பிரச்சாரத்தின் போதும் ஒவ்வொரு இந்த பயணத்தின் போதும் ஒரு பல அரசியல் கருத்துக்களை பேசுகிறாரு. அது ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும். இந்த முறை வந்து அவர் மைக்கை பிடிக்கும் பொழுது கொஞ்சம் ரோல் ஆயிருச்சு. அந்த வார்த்தைகள் எல்லாமே கொஞ்சம் ரோல் ஆயிருச்சு. சொல்ல வருகிற அந்த விஷயங்களை இன்னும் கொஞ்சம் அழு அவர் அழுத்தமாக சொல்லியிருக்கலாமோங்கிற அளவுக்கு அதில் ஒரு தடுமாற்றம் இருந்துச்சு. அந்த தடுமாற்றம் வந்து மைக்கின் காரணமாக அல்லது அவருடைய அந்த பயண களைப்பாங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா இப்போ திருச்சியில் இறங்கி ஒரு Namakkal வர்ற வரும்போது ரெண்டு பக்கமுமே வந்து மக்கள் சூழ்ந்துக்கிறாங்க. தொண்டர்கள் அப்படியே பைக்கிலே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அந்த ஜன்னலை விட்டு அவர் எந்திரிச்சு போய் சாப்பிடுவதுங்கிறது வந்து பெரும்பாலும் கஷ்டம். ஏன்னாப்பா அந்த பத்து நிமிஷங்கிறது ஒன்று வண்டியை நிறுத்தணும், நிறுத்தினா பிரச்சனை. வண்டியை நிறுத்தாமலே நீங்கள் நகர்ந்து போனீங்கன்னா சைடில் வரவன் எங்கடா விஜயை காணுமேன்னு தேடுவான். அப்போ அவர் வந்து ஒருவேளை சாப்பிடாம இருந்தாரா, அல்லது இந்த முதல் மீட்டிங்கில் வந்து திருச்சி முதல்ல அந்த இது ஸ்டார்ட் பண்ணார் இல்லையா அந்த பயணத்தை, அப்போ மைக் ஒரு பெரிய கோளாறு பண்ணிடுச்சு. அங்கே வந்து அவர் பேச நினச்சதை பேசவே முடியாமல் போச்சு. அதுக்கப்புறம் வந்து வேறு வழி இல்லை, வந்துட்டோம் பேசு பேசி தான் ஆகணும்னு அவர் ஒரு வயர்டு மைக்கில் அங்கே உள்ளவங்களுக்கு மட்டுமே கேட்குற மாதிரி பேசிட்டு போனார். அதுவே கிளாரிட்டி இல்லை, எல்லாருமே மைக் சரியில்லை சரியில்லைன்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. அவர் நம்ம வந்த வேலையை முடிப்போம்னு பேசிட்டு கிளம்பிட்டார். ஸோ அப்படி ஒரு சம்பவமாக கூட இதை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மைக் வந்து இந்த ஃப்ரீக்குவன்சி ப்ராப்ளம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்ச நேரம் அது அப்படி இருந்துச்சு. அவர் ஒரு வார்த்தையை சொன்னால் அது அப்படியே இழுத்துட்டே போகுது. அதனால் ஒருவேளை அது இந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் யாராவது இருந்தால் அதுதான் காரணமானு நீங்கள் போடுங்க. ஆனால் விஜய் வந்து கொஞ்ச நேரத்தில் அந்த ஃப்ரீக்குவன்சியை பிடிச்சிட்டார். அதற்கப்புறம் கொஞ்சம் அவருடைய பேச்சில் தடுமாற்றம் இல்லாமல் போச்சு. எப்போவுமே வந்து ஒரு தொகுதிக்கு போகும் பொழுது அந்த தொகுதியினுடைய பிரச்சனைகளை கட்டாயமாக பேசி தான் ஆகணும். அப்போ தான் மக்களோடு நம்ம கனெக்ட் பண்ண முடியும். ஸோ அதை வந்து இந்த முறையும் அவர் சரியாக செஞ்சுட்டாருன்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு கோடி முட்டைகள் உற்பத்தி பண்ணுகிற இடத்துல அந்த முட்டையை வைத்திருப்பதற்கான கிடங்குகள் இல்லைங்கிற ஒரு வார்த்தையை அவர் சொன்னார். அது அந்த பகுதியில் கட்டாயமாக அது செய்யப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா ரெண்டு அரசுமே மாறி மாறி அதை செய்யலை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஒருவேளை கிடங்கு அங்கே இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியல. ஏன்னா ஏற்கனவே ஒரு முறை வந்து அவர் இந்த கடல்சார் பல்கலைக்கழகம் பற்றி பேசும் பொழுது அதற்கப்புறம் அங்கே இருக்குது அப்படிங்கிற தகவல் வந்துச்சு. அது மாதிரி முட்டை பிரச்சனையில் நாளைக்கு என்ன வரப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த ஊர் மக்களுடைய பிரச்சனைகளை பேசணுங்கிறதுக்காக அவர் பேசியிருக்கிறாரு. அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் கொடுத்த ஐடியா படியோ அல்லது அங்கு நிலவுகிற பிரச்சனையின் அடிப்படையில் அவர் பேசியிருக்கலாம். அப்படி தான் நான் அதை நினைக்கிறேன். பட் அப்புறம் தொடர்ந்து அவர் பேச வந்த விஷயத்தில் திரும்ப திரும்ப அவர் சொல்ல வர்றது என்னென்னா, மத்தியில் ஆள்கிற பிஜேபியோடு எந்த காலத்திலையும் எனக்கு உறவும் உடன்பாடும் கிடையாது அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக அவர் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கார். அதற்கு காரணம் என்னென்னா, விஜய் வந்து பிஜேபியினுடைய இன்னொரு ஊதுகுழல் தான் அப்படின்னு தமிழக சட்டப்பேரவையினுடைய சபாநாயகரே சொல்கிறார். பொதுவாக சபாநாயகர் அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் பேசும்போது அந்த தம்பி வந்து பிஜேபி தான் இயக்குது அந்த தம்பி அப்படின்லாம் அவர் சொல்லிட்டு போகிறார். இப்போ இதையெல்லாம் காதில் வாங்கி கொண்ட விஜய், நான் கிடையாது, அது நீங்கள் தான், நீங்கள் தான் அண்டர் கிரவுண்டில் ஒரு கனெக்ஷன் வச்சுருக்கீங்க பிஜேபியோட அப்படின்னு ஒரு அழுத்தம் திருத்தமாக அந்த கூட்டத்துலையும் சொல்கிறார். ஏன்னா தொடர்ந்து அதை தான் சொல்கிறாரு. முதல் மாநாட்டிலேருந்து இதோ இப்போ இந்த பேசி முடித்த வரைக்கும் எனக்கும் பிஜேபிக்கும் தான் நேரடி பிரச்சனை, அவங்க என்னுடைய கொள்கை எதிரிங்கிறத அவர் திரும்ப திரும்ப பதிவு பண்ணிகிட்டே இருக்கார். ஸோ இந்த முறை வந்து திமுகவை இன்னும் கொஞ்சம் அவர் டேரிங்காக அட்டாக் பண்ணுவாருன்னு தான் எல்லாருமே நினச்சாங்க. அதில் ஓரளவுக்கு அவர் ரீச் பண்ணியிருந்தார். இன்னொன்று, இப்போ Namakkal அப்படிங்கும்போதே கிட்னி பிரச்சனை தான் அங்கே பெரும் பிரச்சனையாக போயிட்டுருக்கு. பல கிராமங்களில் கிட் ஒற்றை கிட்னியோடு வாழ்கிற பல பேர் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம்ங்கிறத இந்த கிட்னியை விற்கிறது தாங்கிற அளவுக்கு இன்றைக்கி சூழ்நிலை மாறி இருக்குது. அப்போ அது தொடர்பான அந்த ஸ்கேம் வெளியில் வரும்பொழுது அரசு சொன்ன பதிலில் அவ்வளவு திருப்தி கிடையாது. அவங்க வந்து அதை எப்படியாவது மடைமாற்றணுங்கிற அளவுக்கு தான் அதுக்கெல்லாம் பதில் சொல்லியிருந்தாங்க. அதையெல்லாம் குறித்து விஜய் பேசியிருக்காரு. இன்னும் சற்று நேரம் அதை பற்றி அவர் பேசியிருக்கலாம். ஏன்னா ஜஸ்ட் அதை கடந்து போயிட்டார். அது மாதிரி பல விஷயங்களை அவர் ஜஸ்ட்டு கடந்து போகிறது தான் வச்சுருந்தார். ஆக்சுவலாக அவர் பேசியிருக்கிறது அதிகபட்சம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் பேசுவாருன்னு நான் நினைக்கிறேன். அந்த பத்து நிமிஷத்தை தாண்டி நம்ம பேசணும்னு அவர் நினைக்கவே இல்லை. இப்போ அதிமுக நீங்கள் வந்து தொட்ட தொண்ணூறுக்கும் அம்மா அம்மான்னு சொல்கிறீங்க, ஆனால் அவங்களுடைய கொள்கை உங்கள்கிட்ட இருக்கா, அவங்க நினச்சதை நீங்கள் செய்கிறீங்களாங்கிற கேள்வியெல்லாம் அடுக்கிறார். என்னென்னா, தன் வாழ்நாளில் பிஜேபியோடு உறவு வச்சுக்க மாட்டேன்னு ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க. அதையெல்லாம் அவர் எடுத்து சொல்லியிருக்கலாம். அதையெல்லாம் சொல்லாமல் ஜஸ்ட் அதை கடந்து போகிறாரு. இந்த முறை அவர் அதிமுகவை அடித்ததை நான் ரொம்ப கவனித்தேன். என்ன காரணம் அப்படின்னா, இங்கு சொல்லப்படுகிற தகவல் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இவங்க வந்து திமுகவை தொடர்ந்து அவர் அடிச்சுட்டே இருப்பார். அதிமுக பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியில் வந்து விஜயோடு கூட்டணி வச்சு இந்த தேர்தலை சந்திக்குங்கிற அளவுக்கு தான் வெளியில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு இந்த நிமிஷம் வரைக்கும். அதை உடைக்கணும், அப்படி ஒரு எண்ணம் மக்கள்கிட்ட வந்துடக்கூடாது. ஒரு கள்ள கூட்டணியாக நம்ம இருக்கவே கூடாது. கூட்டணி வச்சா டேரிங்காக வச்சுக்கணும். இந்த இந்த கள்ள கூட்டணி நமக்கு தேவையில்லைன்னு அவர் நினச்சிருக்கலாம். அதை மக்கள்கிட்ட சொல்லணும்னு அவர் நினச்சிருக்கலாம். இந்த முறை அதிமுகவையும் கொஞ்சம் கடுமையாகவே அடிச்சிட்டாருன்னு தான் நான் நம்புகிறேன். பல அரசியல் சாணக்கியர்கள் இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் மத்தியில் ஆள்ற பிஜேபி அடிக்கிறீங்க, தமிழகத்தை ஆள்ற திமுகவை அடிக்கிறீங்க, இன்னொரு கட்சியான அதிமுகவையும் அடிக்கிறீங்க, அப்புறம் எல்லாரையுமே அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆதரவுன்னு இங்கே யார் இருப்பாங்க? அப்போ எல்லாரையும் எதிரியாக்கி கொள்வதுங்கிறது சரியா அப்படிங்கிற கேள்விகளை எல்லாமே இந்த அரசியல் சாணக்கியர்கள் வைக்கிறாங்க. அது விஜய் வந்து இந்த கூட்டத்தை பார்த்ததும் அவருக்கு வந்து ஒரு ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு எண்ணம் வந்துருச்சு. நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு இதற்கெல்லாம் வந்து தண்டனை கொடுப்போம்னு அவர் பேசுகிறதுலேருந்தே அவர் கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக இருக்காருங்கிறத நம்ம உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் வந்து அவர் கேட்குறார், நண்பா நண்பி தோழா தோழி அப்படின்னு ஆரம்பித்து வரிசையாக அவங்கள்ட்ட பேசுகிறாரு. என் மேலே இவ்வளவு நம்பிக்கை வச்சுருக்கீங்களா நீங்கள்? நான் கூட இவ்வளோ பெரிய நம்பிக்கை நீங்கள் வச்சுருப்பீங்கன்னு எதிர்பார்க்கல. ஏன்னா ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி நான் நினச்சது வேற, இப்போ இருக்கிறது வேற, ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு காரணம் என்னன்னா, போகிற இடமெல்லாம் கூடுகிற இந்த கூட்டம்தான். எனக்கு தெரிந்து விஜய் வந்து தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு முறையும் ஒரு சர்வே எடுக்கிறதா தான் நான் அறிகிறேன். என்னென்னா, இப்போ திருச்சி போனார், நாகப்பட்டினம் போனார், அடுத்து இங்கே வராருன்னா ஒவ்வொரு முறையும் எங்கெல்லாம் அவர் போயிட்டு வராரோ போயிட்டு வந்த பிறகு இவருடைய குரூப் வந்து ஒரு சர்வே எடுக்குது. அது வந்து இந்த போனதற்கான பலன் எத்தனை சதவீதம் இருக்குது அப்படிங்கிறத கேட்டு தெரிகிறாங்க. அதில் அவருக்கு ஏற்படுகிற நம்பிக்கையை பொறுத்து தான் இப்படி வந்து நீங்கள்லாம் என் கூட இருக்கீங்க, நான் ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி நினச்சது வேறு, ஆனால் இப்போ என்னுடைய எண்ணமே வேறு அப்படிங்கிற அளவுக்கு அவர் கான்ஃபிடெண்ட்டாக சொல்லிட்டு போகிறாரு. அப்புறம் அவர் பேசுனதையே பேசுகிறாருங்கிற குற்றச்சாட்டை நான் உட்பட பல பேர் இங்கே வைக்கிறான். எல்லாருக்கும் பதில் சொல்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. பேசுனதையே பேசாமல் அமெரிக்காவுக்கு பாலம் போடுறது, செவ்வாய் கிரகத்துக்கு ரோடு போடுறதுன்னு என்னென்னமோ ஒரு மாதிரி கற்பனைக்கும் எட்டாத விஷயங்கள்லாம் நான் பேச முடியுமான்னு கேட்டுட்டு போகிறாரு. எது எப்படியோ இந்த Namakkal பிரச்சாரத்தில் விஜயினுடைய செயல்பாடுகள் இன்னும் கொஞ்சம் பிரிஸ்காக இருந்திருக்கலாங்கிறது என்னுடைய கருத்து. இந்த இந்த பயணம், அந்த பயண சோர்வு அதெல்லாம் நம்ம பேச முடியாது. ஏன்னா அப்போ காலையிலேருந்து ஏழு மணியில் நிற்கிறவங்களுக்கு அந்த சோர்வு இருக்காதாங்கிற கேள்வி கட்டாயமாக வரும். ஏன்னா இங்கே தனி விமானத்தில் கிளம்பி ஒருத்தர் போகிறாரு, அங்கிருந்து ஒரு சொகுசு காரில் வந்து போய் அதற்கப்புறம் இந்த ஏசி பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டு போகிறவருக்கு பயண களைப்புன்னா காலையில் நாலு மணி அஞ்சு மணிலேருந்து நிற்கிறவனுக்கு வந்தது என்ன, அது களைப்பு இல்லையான்னு கேள்வி வரும். அதனால் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இன்னும் கொஞ்சம் பிரிஸ்காக அடுத்த கூட்டத்தை அவர் எதிர்கொண்டாருன்னா அந்த காலையிலிருந்து காத்திருக்கிற மக்களும் நேற்றிலிருந்து காத்திருந்த மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆக்சுவலாக வந்து ஒரு வழிநடுக தொண்டர்கள் கொடுக்குற பரிசுகளை வாங்கிட்டு இருக்காரு. பல இடங்களில் சொல்லி வச்ச மாதிரி வேலை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது என்ன குறியீடுன்னு நமக்கு தெரியல. தொடர்ந்து அவருக்கு வேல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த முறையும் ஒரு மிகப்பெரிய வேலை கொடுத்தாங்க. இப்படி இந்த பயணத்தின் போது அவர் கையில் அவர் அவங்க ரெண்டு பேரும், அதாவது அஜித்தும் விஜயும் சேர்ந்து நடித்த ஒரே படம், அந்த படத்திலிருந்து ஒரு ஸ்டில்லை பெருசாக லேமினேட் பண்ணி அதை அவர்கிட்ட வந்து ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்காக கொடுக்குறாங்க. அதை உள்ளிருந்து, அதாவது விஜய் சொல்லாமல் நடந்திருக்க முடியாது, விஜயே தன்னுடைய உதவியாளர்கள்ட்ட சொல்லி ஒரு சைன் பண்ணுறத ஒரு ஃபோட்டோவை எடுக்க சொல்கிறாரு. அப்போது அந்த ஃபோட்டோவை விஜய் விரும்புகிறார் அப்படிங்கிறது தான் ஃபைனலாக சொல்ல வர்றது. ஏதோ ஒன்று அவர் வந்து இந்த தேர்தலுக்கு முன்பாக அஜித்தை கூட நேரில் சந்திப்பதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சின்ன முன்னோட்டமாக படுது எனக்கு. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.